மாதவரம் பகுதி வாழ் பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நல்லதொரு சந்தர்ப்பம் வந்துவிட்டது. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய மாநில ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தலும் வந்திருக்கின்றது. பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அருமை சகோதரர் பொன் ராஜா அவர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நமக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அம்மாவின் தொண்டர்களால் இன்றைக்கு 95% அம்மாவின் தொண்டர்களால் தமிழகம் முழுவதும் கிளைகளே இல்லாத ஊர்கள் இல்லை என்கின்ற அளவிற்கு மாபெரும் இயக்கமாக வளர்ந்து நிற்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சின்னம் கொடுக்க கூட இந்த துரோகிகள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து வருகிறார்கள். உச்ச நீதிமன்றத்தை நாம் போராடிதான், உச்ச நீதிமன்றத்தின் போராட்டத்தில் தான் நமக்கு நமது வேட்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு சின்னம், ஒரே சின்னம், காமன் சிம்பல் கொடுக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கின்ற காரணத்தினால் தான் இன்றைக்கு சின்னம் நமது பொன்ராஜா போன்று 59 வேட்பாளர்களுக்கும் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டிருக்கின்றது. அதுவும் நாளைக்கு தெரிந்துவிடும் என்று நினைக்கின்றேன். காரணம், மக்களின் ஆதரவு இருக்கின்ற பொழுது சின்னம் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை என்பதை அம்மாவின் தொகுதி மக்கள், ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அருகிலே உள்ள ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலே முதலிலே நமக்கு சின்னம் இல்லாமல் தொப்பி சின்னத்திலே நின்று அப்பொழுது தேர்தல் நான் வெற்றி பெறுவேன், ஆர்கே நகர் தொகுதி மக்கள் நம்மை வெற்றி பெறச் செய்து விடுவார்கள் என்ற காரணத்தினால் தேர்தலை நிறுத்தினார்கள். மீண்டும் இரட்டையிலையை பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வத்திற்கும் கொடுத்துவிட்டு அடுத்த நாளே தேர்தலை அறிவித்து ஆர்கே நகர் தொகுதியிலே தேர்தலை நடத்துகிறார்கள். அப்பொழுது நமக்கு கட்சியும் கிடையாது, சின்னமும் கிடையாது. சுயேட்சையாக நம்மை அந்த தேர்தலிலே நிறுத்தி பார்த்தார்கள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல மக்கள் ஆதரவு இருக்கு வரை சின்னம் ஒரு பிரச்சனை இல்லை, அதை அம்மாவின் தொகுதி மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று அன்றைக்கு சுயேட்சையாக போட்டியிட்டேன். நமது கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கேட்டுக் கொண்டதற்கிணங்க தொப்பி சின்னம் வேண்டும் என்று கேட்டால் நீதிமன்றம் வரை சென்று கேட்டும் நமக்கு தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது, நீங்கள் சுயேட்சையாக நாமினேஷன் செய்துவிட்டீர்கள், எனவே உங்களுக்கு சின்னம் கிடையாது என்று எனக்கு அங்கே இருந்த சின்னத்தை சுயேட்சையாக நின்ற எனக்கு குக்கர் சின்னத்தை கொடுத்தார்கள். குக்கர் சின்னத்திலே துரோகிகளையும் எதிரிகளையும் வீழ்த்துகின்ற விதமாக திமுகவிற்கு டெபாசிட்டை அந்த தொகுதி மக்கள் காலி செய்து பணபலத்துடன் அதிகார பலத்துடன் அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்களை ஓட்டுக்கு 6000 ரூபாய் என்று பேரம் பேசி கொடுத்தவர்களை எல்லாம் மக்கள் புறந்தள்ளிவிட்டு அன்றைக்கு குக்கர் சின்னத்திலே போட்டியிட்ட என்னை 41,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தார்கள். ஒரு சுயேட்சை இதுவரை தமிழ்நாட்டு சரித்திரத்திலே வென்றதில்லை என்கின்ற ஒரு சரித்திரத்தை முறியடித்து மாபெரும் சரித்திர சாதனையாக அம்மாவின் தொண்டர்கள் ஆதரவோடு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் என்னை மாபெரும் வெற்றி பெறச் செய்தார்கள். வெற்றி பெறச் செய்த போது அவர்கள் என்னிடம், நான் அவர்களிடம் சொன்னது ஒன்றுதான், என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள், இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர, மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர எனக்கு வாய்ப்பு தார்கள் என்று கேட்டேன். அவர்கள் இன்று வாய்ப்பு தந்தார்கள். ஆனால் மத்தியிலே ஆள்பவர்கள் இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கின்ற காரணத்தினால், ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆட்சி பிழைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலோடு இது 19 தொகுதிக்கு இடைத்தேர்தலும் வருகின்றது. இதில் ஒரு தொகுதியில் கூட இந்த ஆட்சியாளர்களால், மக்கள் விரோத ஆட்சி செய்வர்களால் வெற்றி பெற முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் 9 தொகுதியிலே வெற்றி பெற்றால்தான் இந்த ஆட்சி தொடரும். தானாகவே உங்கள் ஆதரவோடு நாம் தமிழ்நாட்டிலே மக்கள் மற்றும் பாண்டிச்சேரி மக்கள் நமக்கு 40 தொகுதிகளிலும், அதுபோல இடைத்தேர்தலிலே போட்டியிடுகின்ற 19 தொகுதிகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்த போகின்ற ஜனநாயக ஆயுதமாக நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் இருப்பார்கள். இவர்கள் மூலம் Tamilnadu மக்கள் இந்த துரோக ஆட்சிகளை முடிவுக்கு கொண்டு வர இருக்கின்றார்கள். அதுபோல ஏற்கனவே Tamilnadu மாத்திரமல்ல, இந்தியாவிலே ஆட்சி செய்த இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி கடந்த 2004 16 வரை என்ன செய்தார்கள் Tamilnadu ட்டிற்கு என்று எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏன் அருகில் உள்ள இலங்கையிலே நமது தமிழ் சொந்தங்கள் 1.5 லட்சம் பேர் அங்கே கொன்று குவிக்கப்பட்ட போது இவர்கள் மௌனியாக இருந்தார்கள். Tamilnadu மக்களை புறக்கணித்தார்கள், இளைஞர்களை புறக்கணித்தார்கள், மாணவர்களை புறக்கணித்தார்கள், விவசாயிகளை புறக்கணித்தார்கள், அடித்தட்டு மக்களை புறக்கணித்தார்கள், மீனவர்களை புறக்கணித்தார்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்களை புறக்கணித்தார்கள். அதனால்தான் அவர்களால் 2014 Tamilnadu மக்கள் அவர்களை வெற்றி பெறச் செய்யவில்லை. அம்மா அவர்கள்தான் Tamilnadu டின் நலனை காப்பார்கள், Tamilnadu க்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவார்கள் என்று அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை மத்திய அரசாங்கம் எந்த ஒரு திட்டம் தீட்டினாலும் அதை Tamilnadu மக்களை பாதிக்கிறது என்றால் அவர்கள் அம்மா அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். அங்கே அரியலூரிலே நமது அன்பு மகள் அனிதாவை இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம். அதற்கு காரணமான நீட் தேர்வை அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை தடுத்து நிறுத்தினார்கள். அதுபோல மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்று விவசாயிகளை பாதிக்கின்ற திட்டங்களை எல்லாம் அம்மா அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். இன்றைக்கு இளைஞர்கள், குறிப்பாக Tamilnadu டிலே 1 கோடிக்கு மேல் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam உங்களுக்காக உழைத்திடும். அதுபோல எங்களது தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் குறிப்பிட்டது உங்களுக்கு தெரியும். 60 வயதிற்கு மேற்பட்ட விவசாயம், நெசவாளர், மீனவர் மற்றும் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் மாதம் 4000 ரூபாய் அவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றோம். அதுபோல பொறியியல் படித்த மாணவர்கள், மருத்துவ படிப்பு படித்த மாணவர்கள் மற்றும் அனைத்து பட்டதாரி மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற திட்டங்களை உருவாக்கி தருவோம். அதுபோல Tamilnadu டிலே வாழ்கின்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் நாம் திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் நீங்கள் நமது தேர்தல் அறிக்கையிலே பார்த்திருப்பீர்கள். அந்த தேர்தல் அறிக்கை ஏதோ ஒரு ஏசி அறையிலே உட்கார்ந்து கொண்டு 10 பேர் தயாரித்ததல்ல. Tamilnadu முழுவதும் நான் கடந்த 1.5 ஆண்டுகளாக சுற்றி வந்த பொழுது மக்களின் கோரிக்கைகள், அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களின் கோரிக்கைகளை ஏற்றுதான் அந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அடுத்த இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகின்ற பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் கை நீட்டுபவர் தான் இந்தியாவின் பிரதமராக வர முடியும் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, அந்த வாய்ப்பை உங்களுக்காக போராடக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு அளிக்கின்ற விதமாக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய பொன் ராஜா அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது மாதவரம் பகுதியில அரசு பொருள் மருத்துவமனையும் அரசு கல்லூரியும் அமைக்க வேண்டும் என்ற உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம். இங்கே புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி இப்பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என உங்களின் கோரிக்கைக்கு செயல்விடம் கொடுப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். சோழவரம் புழல் ஏரிகளை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கை உங்களுக்கானது மட்டுமல்ல, தலைநகரத்து மக்களுக்கும் சேர்த்துதான் என்பதை நான் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றேன். அம்மாவின் ஆசிகளோடு இந்த தேர்தலுக்கு பிறகு உங்களால் உருவாக்கப்படுகின்ற அம்மாவின் உண்மையான ஆட்சி அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதையும் மீண்டும் இந்த நேரத்திலே உங்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் தமிழகம் தலைநிமிர நீங்கள் உதவி செய்கிறீர்கள், தமிழர் வாழ்வு மலர நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்களிடம் நினைவு கூர்ந்து, உங்களை வீட்டு பிள்ளை அருமை சகோதரர் பொன்ராஜா அவர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். அவருக்கு எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் டிடிவியின் சின்னம் அதுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து அதிலே வாக்களிக்க வேண்டும். எப்படி ஆர்கே நகரிலே டிடிவியின் பெயர் 33வது இடத்திலே இருந்தாலும் அந்த புதிய சின்னத்தை தேடி அங்கே மக்கள் வாக்களித்தார்களோ அதே போல் நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. காரணம், தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் விரும்புகின்ற மாற்றத்தை அம்மாவின் உண்மையான பிள்ளைகளாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் தான் கொடுக்க முடியும். அம்மா அவர்கள் 2011 பொன்னேரியிலே சட்டமன்ற உறுப்பினராக்கிய நமது அருமை சகோதரர் அருமை பொன் ராஜா அவர்கள் உங்கள் பகுதியிலே பிறந்தவர். இந்த பகுதியின் தேவைகளை, மக்களின் தேவைகளை உணர்ந்தவர். அவற்றை எல்லாம் செய்து முடித்திட நீங்கள் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் மீண்டும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.